அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்ல போற விஷயத்த கொஞ்சம் கவனமா காது கொடுத்து கேளுங்க. அப்பதான் இந்த அரசியல்வாதிகளும் அரசியல்வாதிகளுக்கு துணை போற அரசு அதிகாரிகளும் தமிழர்களுக்கு எதிரா, குறிப்பா தமிழ் முதலாளிகளுக்கு எதிரா எந்த அளவுக்கு வன்மத்தோட செயல்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிய வரும். தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்கள்ல கல் குவாரிகள் இருக்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல இந்த கல் குவாரி அப்படிங்கிறது அதிகம். இந்த தென் மாவட்டங்கள்ல ரெண்டு விதமான கல் குவாரிகள் அப்படிங்கிறது உண்டுங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த கல் குவாரியோட உரிமையாளர் வந்து ஒரு தனி நபரா இருப்பாங்க. அந்த ஏரியாவில ஏதாவது ஒரு பெரிய ஆளா இருப்பாங்க, ஏதோ ஒரு நபரா இருப்பாங்க, அவங்க அந்த கல் குவாரியோட உரிமையாளரா இருப்பாங்க. இன்னொன்னு கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து அந்த கல் குவாரியோட உரிமையாளரா இருப்பாங்க. இந்த தனி நபர்கள் வந்து உரிமையாளரா இருக்காங்கல்ல, அதுல தென் மாவட்டங்கள்ல பெரும்பான்மையானவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழர்கள். என்னப்பா தமிழர்கள் அப்படிங்கறத இவ்வளவு சந்தோஷமா சொல்ற அப்படின்னா, ஒரு தொழில தமிழர்கள் வந்து முதலாளியா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதிவிலக்கான ஒரு விஷயம். நீங்க வேற எந்த தொழிலை பாருங்க, எந்த தொழிலுமே தமிழர்கள் வந்து முதலாளியா இருக்க மாட்டாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்க. ஒரு நிறுவனம் இருக்கு அப்படின்னா அதுல முக்கிய பொறுப்புல இருப்பாங்க. அந்த நிறுவனம் நடப்பதற்கு காரணமா தமிழர்கள் இருப்பாங்க. ஆனா முதலாளியா இருப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. ஆனா விதிவிலக்கா இந்த கல் குவாரிகள் வச்சிருக்கிறதுல நிறைய பேர் வந்து தமிழ் முதலாளிகளா இருக்காங்க. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயத்த அப்படியே ஒரு ஓரமா வச்சுட்டு இப்போ சொல்ல போற விஷயத்த கேட்டுட்டு இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால முழுசா புரிஞ்சுக்க முடியும். கடைசியா ஒரு மூணு நாலு வருஷமா நீங்க நியூஸ் சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நிறைய இந்த விஷயத்த கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, கல் குவாரியில வந்து வெடி விபத்து நடந்துருச்சு, கல் குவாரியில வந்து கல் சரிஞ்சு விழுந்துருச்சு, ஏழு பேர் இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க, மூணு பேர் வந்து ஆபத்தான நிலையில கல்லுக்கு இடையில மாட்டிட்டு இருக்காங்க, மீட்க ரெண்டு நாளா முடியல அப்படிங்கிற செய்தியெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த செய்திக்கு பின்னாடி நம்ம தேடி போய் பாக்குறப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த தனி நபர்கள், குறிப்பா தமிழ் முதலாளிகள் வச்சிருக்கக்கூடிய கல் குவாரிகள்ல நடக்க நடக்கிற விபத்துகள் மட்டும் பெரிய அளவுல நியூஸ் சேனல்ல மற்ற சோசியல் மீடியாக்கள்ல பெரிய அளவு பேசப்படுது அப்படிங்கிற விஷயத்த நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. கடந்த மூணு நாலு வருஷமா திட்டமிட்டு இது நடந்துட்டு இருந்திருக்கு. அதாவது தமிழர்கள் வச்சிருக்கக்கூடிய கல்குவாரியில ஒரு விபத்து நடக்குதுன்னா அது பெருசா பேசப்படுறதும், கார்பரேட் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரு கல்குவாரியில விபத்து நடக்குது அப்படின்னா அது மூடி மறைக்கப்படுறதும் மூணு நாலு வருஷமா நடந்திருக்கு. இது ஏங்க நடக்குது, இது என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கல் குவாரிகள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள்கிட்ட கேட்கிறப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கல்குவாரி விபத்து அப்படிங்கிறது மூணு நாலு வருஷமா அதிகமா நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இங்க எந்த அளவுக்கு நடக்குதோ, அதாவது தனி முதலாளிகள், தமிழ் முதலாளிகள் வச்சிருக்கக்கூடிய கல் குவாரிகள்ல எந்த அளவுக்கு விபத்து நடக்குதோ அதே அளவுக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களும் வச்சிருக்கக்கூடிய கல் குவாரிகள்ல விபத்து அப்படிங்கிறது நடக்குது. ஆனா இதை யாரும் செய்தியாக்க மாட்டேங்கிறாங்க. இதை வேணும்னே திட்டமிட்டு இத மாதிரி தமிழ் முதலாளி ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய கல் குவாரியில இந்த மாதிரி விபத்துகள் தொடர்ச்சியா நடக்குது அப்படிங்கிற விஷயத்த திரும்ப திரும்ப திட்டமிட்டு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அங்க வாழக்கூடிய மக்கள் சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்கிறப்பவும் சரி, நாம உள்ள தேடி போய் பாக்குறப்பவும் சரி, ஒரு விஷயத்த புரிஞ்சிக்க முடியுது. என்ன அப்படின்னா, இங்க தமிழர்கள் முதலாளியா இருக்கக்கூடிய கல் குவாரிகள்ல வந்து அதிகமான விபத்துகள் தொடர்ச்சியா நடக்குது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய கல் குவாரிகள்ல விபத்து நடக்கல அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தமிழ்நாடு முழுக்க செட் பண்ணணும். குறிப்பா தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் மனசுல இந்த விஷயத்த பதிய வைக்கணும். தமிழ் முதலாளி ஒரு கல் குவாரி வச்சிருக்காரா, அங்க விபத்து அதிகமா நடக்கும்பா, அங்க வேலை செய்யறது ஆபத்துப்பா அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை ஃபர்ஸ்ட் செட் பண்ணணும். அப்படி செட் பண்ணிட்டா நாளைக்கு இந்த தமிழ் முதலாளிகள் வச்சிருக்கக்கூடிய கல்குவாரி இருக்குல்ல, அதை அரசாங்கமே புடுங்கி, அரசாங்கமே திட்டமிட்டு அவங்கள்ட்ட வலுக்கட்டாயமா புடுங்கி இன்னொரு கார்பரேட் நிறுவனத்திட்ட கொடுக்குது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களும் பெருசா எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க இருந்தும் எதிர்ப்பு வராது. காரணம் கேட்டா அரசு என்ன சொல்லும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பாருங்க, கார்பரேட் நிறுவனம் நடத்தின இந்த கல்குவாரியில இத்தனை இத்தனை விபத்துகள் தான் நடந்திருக்கு, ஆனா தனிநபர்கள் நடத்தின கல்குவாரியில இத்தனை விபத்துகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டை எடுத்து காமிப்பாங்க. இதுக்காக திட்டமிட்டு தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கல் குவாரிகளை கார்பரேட் நிறுவனங்களுக்கு மாத்துவதற்காக, அவங்களுக்கு கைமாத்தி விடுவதற்காக மூணு நாலு வருஷமா திட்டமிட்டு ஒரு நரேட்டிவ் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க செட் பண்ணப்பட்டு இருக்கு. இதனால அரசு இத மாதிரி செய்யறதுனால, தமிழ் முதலாளிகள்ட்ட இருந்து இங்க மாத்தி விடுறதுனால அரசுக்கு என்னப்பா லாபம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், தமிழ்நாட்டுல ஒரு தமிழர் ஒரு தொழில வந்து முதலாளியா இருக்கிறத நம்ம திமுக அரசு விரும்பாது, திராவிட மாடல் விரும்பாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வன்மம். எப்படா இந்த தொழில மட்டும் தமிழர் ஒருத்தர் வந்து முதலாளியா இருக்காரு, இந்த தொழிலை எப்படியாவது அவங்களை முடிச்சு விடணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தனிப்பட்ட வன்மம். அடுத்து பணம். என்ன அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு தனிநபர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒவ்வொரு ஆள்கிட்ட கமிஷன் கலெக்ட் பண்ணும்ல, இந்த குவாரி வச்சிருக்காங்களா, நான் உனக்கு இருபது அடி பர்மிஷன் கொடுத்துருக்கேன், நீ ஐம்பது அடி வெட்டிக்க, ஆனா எனக்கு இவ்வளவு கமிஷன் கொடு அப்படிங்கிறத ஒவ்வொரு குவாரியா தனித்தனியா கமிஷன் அப்படிங்கறத அரசு வாங்கணும். அரசுனா அரசியல்வாதிகள் வாங்கணும், அமைச்சர் லெவல்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவங்க கிட்ட வாங்கணும். அதுல சில பேர் என்னன்னா, நீ இருபது அடி தான் சொன்ன, நான் இருபது அடி தான் வெட்டியிருக்கேன், கமிஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சில தனி நபர்கள் சொல்லுவாங்க. சில பேர் வந்து கமிஷன் இவ்வளவு இத்தனை பர்சன்ட் கேட்கிறேன், நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இத மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இத மாதிரியான பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி தனிநபர் உரிமையாளரா இருக்கக்கூடிய அவங்கள்ட்ட இருந்து பணம் வாங்குறப்போ அது சம்பந்தமான தகவல் அப்படிங்கிறது வெளியில தெரிவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். சோ அவங்களுக்கு நாளைக்கு வந்து இங்கிருந்து இவ்வளவு பணம் வாங்கினாரு, இவ்வளவு லஞ்சம் வாங்கினாரு அப்படின்னு சிக்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். இதுவே ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கிட்ட ஒரு அரசியல்வாதி வந்து பணம் வாங்குறாரு அப்படின்னா வெளியிலவும் தெரியாது. அதே மாதிரி நூறு கல்குவாரி இருக்கா, ஐயாயிரம் கல்குவாரி இருக்கா தென் மாவட்டங்கள்ல, எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிறுவனம் மூணு நிறுவனம் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஈஸியா கையெழுத்து போட்டு உட்கார்ந்த இடத்த இருந்து இவ்வளவு அமௌண்ட் இத்தனை பர்சன்ட் எங்களுக்கு ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல்வாதியால ஈஸியா வாங்கிட முடியும். சோ இத நேரடியா இறங்கி செஞ்சா, தென் மாவட்டங்கள்ல இறங்கி செஞ்சா அது வந்து அரசுக்கு ஒரு பிரச்சனையா முடியும். அப்படிங்கிறதுனால தமிழர்கள் வச்சிருக்கக்கூடிய கல்குவாரி ஆபத்தானது அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் அப்படிங்கிறது மூணு நாலு வருஷமா, குறிப்பா இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திட்டமிட்டு செட் பண்ணப்படுது. ஓரளவுக்கு தென் மாவட்டங்கள்ல இப்பவே கார்பரேட் வந்து நிறைய பேர் நிறைய கல்குவாரிகளை கார்பரேட் வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுத்துட்டாங்க. சோ அது முழுசா மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் பெரிய அளவு கார்பரேட் நிறுவனங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் அதிகாரிகளுக்கும் வந்து ஒரு தனிநபர் ஊர்ல பெரிய ஆளா இருப்பாரு, அவர்கிட்ட போய் பணம் கேட்கறதுக்கும் கார்பரேட் நிறுவனம் கையெழுத்து போட்டா அவன் அக்கௌண்ட்ல போட்டு விட்டுரும் அப்படிங்கிறதுக்கும் கமிஷன் வந்துரும் அப்படிங்கிறது இருக்குல்ல. சோ அவங்களுக்கும் கார்பரேட் நிறுவனம் கூட லிங்க் வச்சிருக்கிறது தானே அதிகாரிகளுக்கும் ஒரு பெருமையா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த வேலையை முழுசா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அதிகாரிகளுக்கு மேல நம்ம அரசியல்வாதிகள், அமைச்சர் லெவல்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இப்படி செயல்பட்டு இருக்காங்க. இது நம்ம எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியல. அவருக்கு வந்து அவருடைய காவல்துறைக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயமே தெரியுமா அப்படின்னா தெரியாது அப்படின்னு தான் அவரு சொல்லுவாரு. ஆனா கீழே இருக்கக்கூடிய அந்த தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் திட்டமிட்டு இங்க நான் தெலுங்கனா இருக்கேன், என் தொகுதிக்குள்ள ஒருத்தவன் இருக்கான், அவன் கல்குவாரி வச்சிருக்கான், அவன் தமிழ் முதலாளியா இருக்கான், எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வன்மத்தோட தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் திட்டமிட்டு செயல்ப செயல்பட்டு இருக்காங்க. அதுக்கு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு ஆபத்தான விஷயம் என்ன அப்படின்னா, கேரளாவில இருந்து இவங்களுக்கு இந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு இந்த கல்குவாரிகள் வந்து கார்பரேட் நிறுவனத்தோட கையில வரணும் அப்படிங்கிறதுக்காக கேரளாவில இருந்து இந்த அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பணமோ சப்போர்ட்டோ கிடைச்சிட்டு இருக்குங்க. எதுக்காக அப்படின்னா கேரளா வந்து பாதி மலையை எங்கிருந்து வெட்டி எடுக்கிறாங்க, நம்ம தென் மாவட்டங்கள்ல இருந்து தானே வெட்டி எடுத்துட்டு போறாங்க. சோ அதுவே கார்பரேட் நிறுவனத்திட்ட இருந்தது அப்படின்னா எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இவங்க நினைக்கிற அளவுக்கு வெட்டலாம், நினைக்கிறப்ப வெட்டலாம், எத்தனை லாரி வேணாலும் வெட்டலாம். கேரளா அவங்க அவங்க மாநிலத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு இதுல அவங்க செயல்படுறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தமிழர்கள் முதலாளியா இருந்துடக்கூடாது, நமக்கு கமிஷன் வர்றதுல பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செயல்படுறாங்க. ஆனா ஒட்டுமொத்தமா மா மாட்டிக்கிட்டு இந்த தமிழ் முதலாளிகள் தென் மாவட்டங்கள்ல இருக்காங்கல்ல, இந்த அரசியல்வாதிகளுக்கு மத்தியிலையும் இந்த கேரளா போடக்கூடிய திட்டங்களுக்கு மத்தியிலையும் மாட்டிக்கிட்டு எப்படியாவது தன்னுடைய கல்குவாரியை மீட்டு தன்னுடைய கையில வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பட் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தை எதிர்த்து, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை எதிர்த்து, அந்த அரசியல்வாதிகளுக்கு பக்கத்து மாநிலத்திலிருந்து சப்போர்ட் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை எதிர்த்து இங்க ஒரு தனி முதலாளி, தமிழ் முதலாளி வந்து இவங்களை எதிர்த்து ஃபைட் பண்ண முடியுமா அப்படின்னா அது கண்டிப்பா கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். இந்த தகவலை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா எந்த தொழிலையும் இல்லாத அளவுக்கு இந்த கல்குவாரி தொழில தமிழ் முதலாளிகள் இருக்காங்க. இப்ப அவங்களுக்கும் ஒரு பேராபத்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஒரு எச்சரிக்கையா உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.